அனைவருக்கும் வணக்கம். AMT positive அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த வீடியோவோட தலைப்பு பொருட்செல்வம் குவிந்து கோடீஸ்வரர் ஆக. மீண்டும் தலைப்பை சொல்கிறேன், பொருட்செல்வம் குவிந்து கோடீஸ்வரர் ஆக. தலைப்பில் இருந்தே புரிஞ்சிருக்கலாம். பொருட்செல்வம் மிகவும் அதிகமாக வருவதற்கு நீங்கள் ஒரு கோடீஸ்வரர் ஆகிறதுக்கு என்ன செஞ்சால் போதும்? அது ரொம்ப ரொம்ப எளிதுங்க. ஏங்க அப்போ தாங்க கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க, பணத்துக்கு தாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிட்ருப்பீங்க. பட் நம்மள்கிட்ட இந்த ஒரு உணர்வு இருந்துட்டால் உங்களுக்கு அந்த கோடீஸ்வர யோகம் கிடச்சிரும், கோடீஸ்வரராக மாறிவிடுவீர்கள். நான் பொருட்செல்வத்தில் தான் சொல்கிறேன். என்னென்னலாம் நினைக்கிறீங்களோ, சொத்து, தங்கம், என்னென்ன விரும்புகிறீங்களோ, என்னென்ன பொருட்கள், என்னென்ன ஆசைப்படுறீங்களோ, வண்டி வாகனங்கள் அத்தனையும் வச்சுட்டு மிகப்பெரிய கோடீஸ்வரராக உங்களால் மாற முடியும். நீங்கள் ஒரு எந்த மாதிரி ஒரு உணர்வை உங்கள் மனசில் வச்சுருக்கணும் அப்படின்னா, இந்த நன்றி உணர்வு அப்படிங்கிறத பிடிச்சிக்கணும். நன்றி உணர்வு அது இருந்துட்டாலே போதும், நீங்கள் கோடீஸ்வரர் ஆகலாங்க. மிக எளிது. அதை தான் நம்ம செய்யறதில்லை. எதாக இருந்தாலும் ஏறி வந்த ஏணியையே எட்டி உதைக்கிற காலம் அப்படின்லாம் பெரியவங்க சொல்லுவாங்கல்ல. அந்த நன்றி உணர்வு இல்லாதது தான் உங்கள் கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் இதுக்கெல்லாம் காரணமாக இருக்குது. நீங்கள் அந்த நன்றி உணர்வோடு இருக்கிறப்ப எந்த ஒரு இதாக இருக்கட்டும், இப்போ நீங்கள் படித்த கல்வி, அதை ஒரு நன்றி உணர்வோடு இந்த வாய்ப்பு நம்மளுக்கு கிடைச்சிச்சே, அந்த வாய்ப்பை ஏற்படுத்தி தந்த உங்களுடைய தந்தை, ஒவ்வொருத்தையும் ஒவ்வொன்றையும் அப்படியே அந்த நன்றி உணர்வோடு பார்க்கணும். நன்றியோடு இப்போது ஒரு வேலை செய்யக்கூடியவர்கள், தொழிலாளிகள், உழைப்பாளிகள், அவங்க என்ன இன்ஸ்ட்ருமெண்ட்டு, என்ன அந்த உபகரணங்களை பயன்படுத்துகிறாங்களோ அதை அவங்க நன்றி உணர்வோடு பார்க்கணும். இந்த ஒரு உபகரணம், இந்த ஒரு கருவி இருக்கிறப்ப தானே நம்மளுக்கு நம்ம பிழைக்கிறோம், நல்லா இருக்கும் அப்படின்னு அந்த நன்றி உணர்வோட அப்படி ஒரு ஃபீலிங், உண்மையான நன்றி உணர்வு இருக்கணும். அந்த பலரை பார்த்துருப்பீங்க நீங்கள், பெரிய கோடீஸ்வரராக இருக்கக்கூடியவங்களுக்கெல்லாம் அந்த தொழில் வேலை ரீதியாக அப்படி ஒரு நன்றி உணர்வு இருக்கும். அந்த ஒரு பொறுப்பு, இந்த தொழில் நம்மளுக்கு கிடைச்சதுக்கு நன்றி, இதை கொடுத்த அவங்களுக்கு நன்றி, ஒன்று ஒன்றுக்கும் அந்த ஒரு உணர்வு வெறுமன வார்த்தையால் thanks, நன்றி அப்படின்னு சொல்கிறது இல்லைங்க, மனதால் சொல்லணும். அப்போ மனதால் சொல்கிறப்பயே உங்களுடைய செயல்பாடுகள் மாற ஆரம்பிச்சிடும். ஒவ்வொன்றிலையும் அந்த நன்றி உணர்வோடு பார்க்குறப்ப ரொம்ப சிரத்தையாக இருப்பீங்க. இந்த கல்வி கிடைத்த அந்த வாய்ப்பு, கிடைத்த அந்த வேலை, உங்களுக்கு ஒரு வேலை கிடைக்கிது அப்படின்னா அந்த வேலைக்கு ஒரு நன்றி உணர்வு, அந்த வேலையை கொடுத்தவர்களுக்கு ஒரு நன்றி உணர்வு, அந்த அந்த ஒரு உணர்வோடு இருந்துக்கணும். அந்த ஒரு ஃபீல் என்னதான் சுயநலம் பாதி ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினாலும் அந்த நன்றி உணர்வு, அந்த தொழில் தர்மம் வாங்கல்ல, தொழில் வேலை, அதற்குரிய மாண்பை கெடுக்காதபடி பண்ணிக்கணும். அப்போ நீங்கள் பெரிய அளவுக்கு வளர முடியும். டோட்டலாக உங்களையே இழக்கிறீங்க, அர்ப்பணிப்பு செய்கிறீங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த தொழிலுக்காக, வேலைக்காக, மற்றவர்களுக்காக, ஒரு காரியத்திற்காக அப்படின்னு அப்படி அப்படி ஒரு ஒரு நன்றியோடு உங்களை அப்படியே அர்ப்பணிக்கிறப்ப உங்கள்கிட்ட உங்களை அறியாமையே உங்களுடைய செயல்பாடுகளில் ஒரு அபரிமிதமான அந்த பொருட்செல்வம் கிடைக்கிறதுக்கான முகாந்திரங்கள்லாம் வந்துடும். ஏன்னா நீங்கள் அதில் எக்ஸ்பர்ட் ஆகும். இப்போ படிப்பு இல்லை தொழில்னாங்க அதை நன்றி உணர்வோடு செய்கிறப்ப அந்த சிரத்தையோடு செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஒரு ஊக்கம், அதுதான் நம்மளுக்கு அது ஒரு புனிதமாக கருதுகிறப்ப தான் அதை தான் பக்திங்கிறது. அதனால தான் நான் இப்போ Astro Mind Therapy அன்புள்ளங்களுக்கு ஜெப தியானம் ஜெப தியானம்னு சொல்கிறது என்னென்னா, அந்த ஒரு உணர்வு வரணும். அந்த கடவுளை நினைக்கிறப்போ அப்படி ஒரு ஃபீல், இனம் புரியாத ஒரு சந்தோஷம், ஒரு அதிர்வு, ஒரு கண்ணில் தண்ணி, எல்லாம் அவர் தான் பண்ணுறாருன்னு அந்த மாதிரி அந்த ஒரு உணர்வு, அவர் தான் காரணம். அந்த ஒரு நன்றி அப்படிங்கிறத சும்மா வார்த்தையால் சொல்லக்கூடாது, உணர்வு ரீதியாக நீங்கள் அந்த நன்றியாக அப்படி மாறுறப்ப உங்கள் அவ்வளவு சிரத்தை வரும், அவ்வளவு காரியங்களில் அவ்வளவு ஈடுபாடு, அப்படி ஒரு என்ன சொல்கிறது, ஊக்கமாக, ஆர்வமாக, ஆசையாக, புனிதமாக அதை செயல்படுத்துவீங்க. இதுதாங்க. இது பண்ணாலே பொருட்செல்வம் வந்து குவியும். பெரிய பெரிய தொழிலதிபர்கள், பெரிய ஆட்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த நன்றி உணர்வு இருக்கும். இப்போ சாதாரண ஆள் வேலையில் என்டர்பிரினராக வரவங்கெல்லாம் அந்த நன்றி உணர்வு இல்லை அப்படின்னா ஈவன் கஸ்டமர்ஸே அலட்சியமாக பார்க்குறது, திட்டுறது, இப்படி இருக்காங்க. கடை வச்சிருக்கிற ஆளுங்களே கடைக்கு வர கஸ்டமர்ஸையே பார்த்தீங்கன்னா அலட்சியமாக, இதான் வேணா வாங்க போ அப்படி இப்படின்னு, அது அப்படி அப்படி பண்ணால் அது பிஸ்னஸ் நல்லா இருக்காது, கோடீஸ்வரன் ஆக முடியாது. நீங்கள் 50 வருஷமாக கடை வச்சிட்ருக்கலாம், அதே கடை, அதே பழைய பெட்டிகள், பழைய இது அப்படியே இருக்கும், பெருசாக முன்னேற முடியாது. ஒரு நன்றி உணர்வோடு நீங்கள் பார்க்க பார்க்க அந்த ஒரு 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 நன்றி உணர்வு வர்றப்போ ஒரு சேவை மனப்பான்மை வந்துடும். பெரிய எதிர்பார்ப்பு இல்லாமல் அந்த இந்த வாய்ப்பு, இந்த கஸ்டமர் வந்ததுக்கு நன்றி, ஒன்று ஒன்றையும் அப்படி பார்க்க ஆரம்பிச்சிருவீங்க. அப்போ நீங்கள் என்ன வேலை செய்தாலும் அது புனிதமாக மாறும்.
அது மிராக்கிள்ஸை ஏற்படுத்தும். 1க்கு 10 பங்கு லாபம். வெறும் இந்த பெரிய பணக்காரர்கள்லாம் வெறும் ஷார்ட் டூரேஷனில் பெரிய ஆளாயிருப்பாங்க. பெரிய அளவுக்கு அவங்கள்ட்ட பொருள் குவிந்திருக்கும். என்னங்க ஒரு 3 இயர்ஸுக்கு முன்னாடி சாதாரணமாக இருந்தாருங்க, ஒரு சைக்கிளில் போயிட்டு இருந்தாருங்க, சாதாரண 2 வீலரில். இன்றைக்கி வேறு லெவலுக்கு போயிருக்கார், பல கார்கள், பல இது வச்சுருக்கார், பல பிரான்ச்சஸ் வச்சுருக்கார் அப்படின்னு. அது எல்லாம் அந்த நன்றி உணர்வோடு அதெல்லாம் வெரி ஷார்ட் டூரேஷனில் நடக்கும். நீங்கள் எதை செய்தாலும் ஒரு நன்றி உணர்வோடு அந்த ஒரு இது நமக்கு கிடைத்ததற்கு நன்றி, அதை ஒரு புனிதமாக அதை கொடுத்தவங்க, அதற்கு காரணமானவர்கள் அத்தனை பேருக்கும் நன்றி உணர்வோடு இருக்கிறப்ப அந்த அத்தனை நீங்கள் நினைப்பீங்க இது என்ன வேலை, சாதாரண ஒரு பொருள் அதுனா அதை நினைக்க வேண்டாம். எல்லாத்துலேயும் கடவுள் துகள் இருக்குன்னு நான் ஏற்கனவே பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன். உயிருள்ள உயிரற்ற பொருள்கள் அத்தனைக்கிட்டையும் அந்த கடவுள் தன்மை இருக்கும், கடவுள் துகள் உள்ளே இருக்கும். நீங்கள் அந்த பாவிக்கிறது அதுதான் ஒரு கல். இப்போ வெங்கடாஜலபதி சிலை கல்லாலான சிலை தானே, அது மாதிரி முருகன் சிலை கல்லாலான சிலை தானே. எப்படி அந்த பவர் வருது பாருங்கள். அந்த நன்றி உணர்வு, அந்த ஒரு இது, அந்த இது வரணும் ஒவ்வொருத்தவங்கள்ட்டையும், ஒவ்வொரு செயல்பாட்டிலையும், ஒவ்வொரு இதுக்கும். காலம்புற எந்திரிச்சதும் அந்த நன்றி உணர்வு, கடவுளுக்கு நன்றி சொல்கிறது. அப்படி இன்றைக்கி என்ன பல பேர் முழிக்காமே போயிருப்பாங்க, இறந்து போயிருப்பாங்க. நம்ம எந்திரிச்சிருக்கோம், நல்லா இருக்கும், ஆரோக்கியமாக இருக்கும், அதுக்கு கடவுளுக்கு நன்றி. அந்த நன்றி உணர்வோடு இருக்க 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 நீங்கள் உங்கள் செயல்பாடுகள் அத்தனையும் புனிதத்துவமாக மாறிடும். அதுக்கு வந்து ஹெவியாக அந்த பொருட்செல்வங்கிறதெல்லாம் ஒரு மேட்ரே இல்லை, அந்த ஒரு உணர்வு வந்துடும். இதற்கு தான் சொல்லுவாங்க பெரியவர்கள் ஏதாவது கஷ்டப்படுறாங்கன்னு வச்சுக்கோங்க, ஏதாவது ஃபேமிலி கஷ்டப்படுது, ரொம்ப வந்து பொருளாதார ரீதியாக ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப வீக்காக ரொம்ப ரொம்ப வறுமையில் வாடுறாங்க, சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுறாங்க, அப்படி இப்படி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப துன்பமாக வருது, பிரச்சனையாக வருதுங்கிறப்ப நமது பெரியவர்கள் தாத்தா அப்பா தாத்தா அவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, ஏய் நீ திதி கொடுத்தியா அப்படிம்பாங்க. கூட இருக்கிறவங்க ஓரளவு விவரம் இருந்தவர்கள் பெரியவர்களுக்கு முன்னோர்களுக்கு திதி கொடுங்க, திதி முறையாக கொடுத்துருக்கீங்களா? உங்கள் அப்பா இல்லை அம்மா யாராவது தவறி இருக்காங்களா, இல்லை தாத்தா பாட்டி யாராவது தவறி இருக்காங்களா, அவங்களெல்லாம் நினச்சி உங்கள் அப்பா திதி கொடுக்குறாரா தாத்தாவை நினச்சி, உங்களுக்கு இல்லை அப்பாவோ அம்மாவோ இல்லைன்னா நீங்கள் ப்ராப்பராக திதி கொடுக்குறீங்களா இதை கேட்பாங்க. கொடுக்கலன்னா முதல்ல அந்த திதி கொடுங்கம்பாங்க. திதி கொடுக்குறப்ப அந்த செல்வம் சேரும்பாங்க. அங்கே திதி கொடுக்குறப்ப என்ன நடக்குது? அந்த முன்னோர்கள் செய்ததை அந்த நன்றி உணர்வோடு அவங்கள நினச்சி பார்க்குற நேரம்தான் அந்த திதி. அவங்க கொடுத்ததுக்கு நன்றி.
அவங்க அப்பாவோ அம்மாவோ யார் ரொம்ப க்ளோஸ் டு your heart இறந்து போயிருக்காங்களோ அவங்களும் எல்லாம் அவங்களும் மனிதர்கள் தான். ப்ளஸ் இருக்கும் மைனஸ் இருக்கும். நம்ம திதி கொடுக்குறப்ப நன்றி உணர்வோட அவங்க செஞ்ச நன்மைகளை மட்டும் நினச்சி சந்தோஷப்பட்டு அப்படி ஒரு உணர்வோடு அவங்களுக்கு அர்ப்பணிப்போடு நம்ம செய்கிறப்ப குவியும். இதை சூட்சமமாக சொல்லுவாங்க. திதி கொடுங்க. ஜோதிட ரீதியாகவும் சூரியனும் சந்திரனும் இணைகிறது. அந்த திதி செல்வம் சேர்க்கும்பாங்க. திதியை பார்த்து வேலை செய்யணும் அப்படிம்பாங்க. திதி வந்து செல்வத்திற்கு உகந்ததும்பாங்க. அதனால தான் முன்னோர்கள் திதி கொடுத்தியா பெரியவங்க கேட்பாங்க, விவரமானவங்க கேட்பாங்க, நீ ஒழுங்காக வருஷம் வருஷம் திதி கொடுக்குறியா? ரெண்டாவது குலதெய்வத்தை போய் பார்த்துட்டு வந்தியா? வருஷத்துக்கு ஒரு வாட்டி குலதெய்வ வழிபாடு எப்போ பண்ண அப்படிம்பாங்க. ஏன்னா குலதெய்வமும் நம்ம முன்னோர்கள் வழிபட்ட இதுதான். அங்கே போகிறப்ப அந்த ஒரு இது இருக்கும், அந்த நன்றி உணர்வு தான். நீங்கள் சும்மா போயிட்டு வர்றதுல பிரயோஜனம் இல்லைங்க. ஒப்புக்கு ஐயருக்கு ஏதோ பணத்தை கொடுத்து அவர் சொல்கிற மாதிரி இந்த பிண்டங்கள் பிடிச்சி தர்மத்துக்கு இந்த சென்ஸு கேஷுவலாக சாதாரணமாக இது ஒரு கடமையாக செய்கிறதுங்கிறது வேஸ்ட். அதுக்கு பொருட்செல்வம் குவியாது. அது ஒரு அந்த ஒரு பாவனை நன்றி உணர்வோடு அதை செய்கிறப்ப ஒவ்வொருத்தவங்க அவங்களால நம்மளுக்கு என்ன கிடைத்தது அதுக்கு ரொம்ப நன்றி உணர்வோடு நினைக்கணும், கெட்டதை நினைக்கக்கூடாது. அந்த ஒரு உணர்வு, இவங்க எந்த இது இவங்க கொடுக்கலன்னா நம்ம இந்த அளவுக்கு இப்படி ஆயிருக்க முடியுமா, அதை நினைக்கணும். அதுதான் அந்த திதி கொடுக்கறதுல செல்வம் சேரும்னு பெரியவங்கெல்லாம் சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம முன்னோர்களுடைய பதிவு அந்த பாகங்கள் தான் நம்ம இருக்கோம். தாத்தா மாதிரியே இவருக்கு கண் இருக்குது, மூக்கு இருக்குது அப்படிம்பாங்க. இப்படிலாம் சொல்கிறது அந்த பரம்பரை மூக்கு தெரியுதுரா, பரம்பரை காது தெரியுதுரா அப்படிம்பாங்க. இந்த முன்னோர்களுடைய இது அது அது இன்டைரக்டாக எந்த உணர்வுனா அந்த நன்றி உணர்வை உங்கள்கிட்ட நிறைய வச்சுக்கிறப்ப நீங்கள் எந்த அளவுக்கு நன்றியோடு ஒன்று ஒன்றையும் பாவிக்கிறீங்களோ, ஒரு உணர்வோடு நீங்கள் வந்து வாழ்கிறீங்களோ, பொருளுங்கிறது ஒரு மேட்ரே இல்லைங்க, வந்து குவியும். அந்த ஒரு நீங்கள் செய்கிற தொழிலுக்கு, செய்கிறவங்களுக்கு, உதவி செய்கிறவங்களுக்கு, கூட இருக்கிறவங்களுக்கு அதெல்லாம் கூட பொறுப்பு கடமைன்னு போயிடும். அதை தாண்டி எல்லோற்றையும் அந்த ஒரு நன்றி உணர்வோடு மற்றவங்க செய்கிறதுக்கு அத்தனைக்கும் உள்ளார்ந்து சொல்லணும். வெறுமனே thanks நன்றி அப்படின்னு ஒரு ஒப்புக்கு ஒரு கடமைக்கு சொல்லாமல் இந்த நன்றி உணர்வு உள்ளேருந்து வரணும், ஹார்ட்லேருந்து இப்படி வெளில வரணும். அந்த ஒரு இது இருக்கிறப்ப தான் உங்களுக்கு இந்த பொருட்செல்வம் குவியும். நீங்கள் செஞ்சு பாருங்கள்.
வெரி ஷார்ட் டியூரேஷன்லேயே உங்களுக்கு நீங்கள் நினச்சதை விட பெரிய அளவுக்கு வளர்ச்சி, பெரிய அளவுக்கு நன்மைகள் இது கண்டிப்பாக கிடைக்கும். ஒன்றும் இல்லை, நீங்கள் ப்ராக்டிக்கலாகவே யோசிங்களேன். கஸ்டமர்கிட்ட ரொம்ப அன்பான நன்றி உணர்வோட ஒரு அவங்க வந்திருக்காங்க, அதை நன்றியோட, எப்பா இவங்களால தான் இந்த பிஸ்னஸ், அந்த நன்றியோடு அவங்கள்ட்ட செயல்படுறப்ப அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணுவீங்க? மரியாதையாக அவங்களுக்கு ஒரு சேவை மனப்பான்மையோடு அவங்கள திருப்திப்படுத்துகிற மாதிரிலாம் நீங்கள் பண்ணுவீங்க. இப்படி பண்ணுறப்ப அந்த கஸ்டமர் சொல்லி சொல்லி பல பேர் வருவாங்க. அப்படி பிராண்டாக மாறும், பல இதாக மாறும். இப்படி தான் வளர்ந்துருக்குங்க. நீங்கள் பொருட்செல்வம் இந்த உலகத்தில் சம்பாதிக்கிறதுக்கு மிக மிக எளிய மார்க்கம், எளிய வழின்னா இந்த நன்றி உணர்வை கடைப்பிடிக்கிறது தான். இந்த வெறுமனே திதி கொடுக்குறேன்னா வருஷம் வருஷம் நான் திதி கொடுக்குறேன் சார், எனக்கு ஒன்றும் அந்த அளவுக்கு நான் பெருசாக வளரலையே, ஏதோ ஓடிட்டுருக்கு லைஃப் அப்படிங்கிற சொல்கிறீங்கன்னா நீங்களும் ஏதோ தான் பண்ணியிருக்கீங்க. அந்த ஃபுல்லாக அந்த ஆத்மார்த்தமாக அந்த நன்றி உணர்வோடு செயல்படுறப்ப பொருட்செல்வம் வந்து குவியுங்க. ஒரு கோடீஸ்வரர் ஆகிறது அப்படிங்கிறது மிக மிக எளிமை. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை aaru ganesan. நன்றி, வணக்கம்.